கோச்சுக்காதீங்க, எனவே பேசுவோம்ல நான் ஒருத்தி தான் இருக்கேன். அதனால நான் தான் எல்லா கேரக்டரும் பண்ணி ஆகணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கம்பெனியோட நிதி நிலைமையும் அப்படி தான் இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட நெம்புகோலுக்காக கேட்குறோம். வழக்கம் போல் நீங்கள் எங்களுக்கான சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்கள் நெம்புகோலாக இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய UPI ID, QR code இதுதான். கண்டென்ட் என்னன்னா, நான் தான் ஓனரும் நான் தான் ஒர்க்கரும். சாரே இந்த இத்த புடி, இது பச்சுக்கு இதை பூச்சிக்கிட்டு படி. அப்படி என்னப்பா இதில் கொடுத்துக்கிற? என்னமோ படிங்கிற புடிங்கிற, என்னப்பா இங்கிலீஷாக்குது சோக்காக்குதே. சாரே படி சாரே, அப்போதானே தெரியும் என்னன்னு. இதோ பச்சு பார்க்குறேன்டா, எல்லாம் பச்சை பசங்களா இருக்கீங்க. To this owner, this company, this area, this pincode. சரி right. From this worker, this company, this area, this pincode same. Subject need 2 days leave this month. Respected sir, as I am suffering of the Maanadu of the Thalapathy of the month 26, 27 compulsory leave give. You not give leave, don't take this as a leave letter, consider it as a resignation letter. Simple, thank you, yours obediently. நான் தான் என்னம்மா எழுதிக்கிறேன்னு தெரில, ஆனால் மொத்த லைன் தான் கரெக்டாக எழுதிக்கிறேன். As I am suffering from the Thalapathy, இந்த ஒரு வார்த்தை தான்ப்பா கரெக்டு. இப்போ நான் என்ன பண்ணுன்னா, உனக்கு நான் லீவு கொடுக்கணும். சரி நான் கொடுத்துட்றேன். எத்தனை நாள் லீவு கேட்ட? 2 நாள். அப்போ நான் லீவு கொடுக்கலன்னா நீ வேலையை விட்டு போயிடுவ. சரி, இந்த வேலையை விட்டு நிற்க சொல்லி உன்கிட்ட சொன்னது யாருப்பா? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷய தலைவா. எங்கள் ஆனந்த் புஷிதா குஷியாக சொன்னார். என்ன சொன்னார்? வேலையெல்லாம் விட்டு போட்டு வந்துருன்னு சொன்னாரா? அத்தா மட்டும் சொல்லலை, சம்பளம் வேணாம் நைனா, போனஸ் கூட வேணாம் நைனா, எனக்கு மாநாட்டில் போடுற பொங்கா சோறு தான் முக்கியம் நைனா, சோக்கா சொல்லிக்கிறாங்கோ.
எனக்கு தெரியாது முதலாளி, 26 27 என் தலைவனை நான் 27ஆம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னு. உடனே, ஏண்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னைய பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு, வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பார்த்து.
சரி, நீ என்னட்ட லீவு கேட்குற, நான் கொடுத்துட்றேன். ஆனால் நான் கேட்குற ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில சொல்லிட்டு போ. உங்கள் தலைவா தளபதி எப்போ கட்சி ஆரம்பிச்சாரு? ஏன் தலைவா ஆரம்பிச்சு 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 6-3 மாதம் இருக்கும். சரி, அப்போ உன் தலைவர் என்ன சொன்னாரு? அவருக்கு 2 படம் இக்குதாமா, அந்த 2 படத்தையும் முடிச்சுக்குன்னு வந்து அரசியல்ல சும்மா தாறு மாறு பண்ணலாம்னு சொல்லிக்கிறாரு. என்னப்பா அதான் வர்றதுன்னு ஆயிடுச்சுல, அப்ப வர வேண்டியதானே, எதுக்கு ரெண்டு படத்துக்கு மட்டும் டைம் கேட்டுக்கிறாரு? சோக்கா கேப்பியே, ரெண்டு படத்தோட காசை ஆறு குட்பா. தம்பி நீ வருஷம் ஃபுல்லா வேலை செஞ்சிருக்கிற, தீபாவளிக்கு தான் போனஸே கொடுப்பேன். இப்போ இருக்கிற நிலைமைக்கு தீபாவளி முந்தின நாள் நைட்டு தான் போனஸே கொடுப்பேன். 30ஆம் தேதி வரனால சம்பளமும் சேர்த்தே கொடுத்தலாமேன்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் நீ என்னங்கிற, எனக்கு சம்பளமும் வேணாம் போனஸும் வேணாம், 2 நாள் மாநாட்டுக்கு போனால் மனசு குளிர்ச்சி ஆயிரும் அப்படின்னு சொல்றியே, அதுவும் வேலையை விட்டு போட்டெல்லாம் போறேங்கிற. எனக்கு தெரிஞ்சு உன் தளபதியும் வேலையெல்லாம் விட்டு போட்டு வா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். கூட இருக்கிற அல்ல கைக, சரி ஆனந்த கைகன்னு வச்சுக்குவேன், ஏன் சங்கடப்பட்டுட்டு. இந்த ஆனந்த கைகள் என்ன தெரியுமா பண்ணும், தலைவரை குசிப்படுத்துறதுக்காகவோ உன்னை புசிப்படுத்துறதுக்காகவோ, எப்படி ஒரு வருஷம் வேலை பார்த்த போனஸே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதையும் விட்டுட்டு வரவன் பேரு தான் தளபதியோட தொண்டனா. ஆனா தலைவர் மட்டும் தொண்டர்களுக்காக எதையும் விட்டுட்டு வர மாட்டாரு. ஆனா அவருக்கு மட்டும் அவர் இப்ப நடிச்ச படமும் அடுத்து நடிச்சிட்டு இருக்கிற படமும் எல்லாம் ரிலீஸ் ஆகி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஓட்டு கேட்கறதுக்கே வருவாரு. ஆனாலும் உங்க தலைவர் ஆனந்த கூப்பிட்டு இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, தப்புன்னு சொல்லவே இல்லையே, ஏன் சொல்லல? அதே மாதிரி உங்க தலைவர் சமூக பிரச்சனை எதுக்காவது அவர் வந்திருக்காரா அப்படின்னு கேட்டா, அப்படி எப்படி சொல்லுவீங்க? அனிதா வீட்டுக்கு போயிருக்காரு, தூத்துக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு, இதுக்கெல்லாம் போன உங்க தலைவன் உங்க ரசிகர்கள் செத்து போனாங்கல்ல, அதுக்கு என்னைக்காவது போயிருக்காரா? அதுக்கெல்லாம் ஏன் போனீங்க அப்படின்லாம் கேட்க வரல, அது புது சமூகத்துல நடந்துட்டு இருக்கிற விஷயம். ஆனா உங்க ரசிகர்கள் கட் அவுட்டுக்கு பால் ஊத்தி கால் தவறி கை தவறி எல்லாம் செத்து போனாங்க பாத்தீங்களா, அங்க ஏன் போகலன்னு தான் கேட்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் உங்களோட ரசிகர்கள், செத்தது கூட உங்களுக்கு வேண்டிதான். அதோ இதோ இந்த பாட்டி கூட கேட்டுச்சே, என் குடும்பமே உங்களால தாண்டா நடுத்தரவுக்கு வந்துச்சுன்னு.
சொல்ல வரேன்னா, இன்னைக்கு என் குடும்பம் இந்த விஜய் ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது. இந்த மன்றத்தை உருவாக்குனது தங்கதுரை. அந்த மன்றம் இருக்கிறது என்னோட நேமோட. எனக்கு தான் டைரக்டர் சந்திரசேகர் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்திருக்காரு. ஆனா இன்னைக்கு மன்றத்தை இவங்க எல்லாம் ஏலம் போடுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியணும். எனக்கு.
ஆனா நீ என்னடானா வேலையும் வேண்டாம் அதுவும் வேணான்னு போற. அட 2 நாள் கூத்துக்கு வேண்டி வேலையும் வேண்டாங்கிற, செஞ்சதுக்கு சம்பளம் வேணாங்கிற, போனஸ் வேணாங்கிற. ஏன் உங்ககிட்ட சொன்னா அதே புஸ்ஸி ஆனந்த் உங்க தலைவர் கிட்ட போய் சொல்லாமல்ல, நமக்கு கட்சி தானே முக்கியம் படமா முக்கியம் அப்படின்னு. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், என் ரசிகர்களை யார் அடிச்சாலும் யாரா அடிச்சா அப்படின்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட பேசி அவர் அனுப்பிச்சு விட்டுருவாரு. கடைசியில வெளியே வந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு, தலைவர் உங்களுக்காக தான் கடைசியா ஒரு படமே நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிடுவாரு. அட, எங்களுக்கு வேண்டி ஒரு படமும் நடிக்க வேண்டாம் தலைவா, இப்போ வந்ததுல எந்த படமும் உருப்படியா இல்லையே. சரி, எங்களுக்கு வேண்டி நீங்க நடிக்கிறீங்கல்ல, நீங்க அந்த நடிக்கிறதுனால எங்க வீட்டுக்கு மாசம் மாசம் அரிசி வந்துருமா? படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு மொதல் நாள் என்னென்ன செலவு நான் பண்றேன்? சரி, 234ல 117 ரசிகர்களுக்காக மட்டும் அப்படின்னு ஒதுக்கிட முடியுமா? தியேட்டர்ல ஒரு ரசிகர்களுக்கு வேண்டி ஒரு சீட்டை கூட கொடுக்க மாட்ட, அப்புறமா எலெக்ஷனுக்கு சீட்டு கொடுக்க போற. தளபதி புஸ்ஸி ஆனந்த கூப்பிட்டு பேசுங்க தளபதி. என்ன தளபதி? அட, இதெல்லாம் கேட்டு இந்த கிறுக்கு பசங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு வந்தாலும் வந்துருவாங்க. எனவே பேசுவோம். தளபதி விஜய் அவர்கள் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பேச நினைக்குது. இந்த புஸ்ஸி ஆனந்த கூப்பிட்டு சொல்லுங்க, இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, இப்படிலாம் பேசுறது தப்பு அப்படின்னு. நீங்க பேசுனீங்கன்னா நாங்க சந்தோஷப்படுவோம், ஆனா பப்ளிக் பாதிக்கப்படுவாங்க. உங்க ரசிகர்கள்லாம் வேலையை விட்டாலும் விட்டுருவாங்க. அதனால நாம கம்பெனிகளுக்கு லாஸ் ஆகுதோ இல்லையோ, அவன் அவன் வீட்டுக்கு லாஸு. இந்த அரசியல் புரோக்கர்களை எல்லாம் நம்பி அவங்க வார்த்தையை கேட்டுட்டெல்லாம் பாலிடிக்ஸ்குள்ள வந்துடக்கூடாது விஜய். நீங்க முதல் தடவை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது சொன்னீங்கல்ல, பெரியாரை படி, அண்ணாவை படி, காமராஜரை படின்னு. முதல்ல நீங்க படிங்க, நீங்க படிங்க, பேசுங்க. நம்ம எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.